அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பிஸ்மி. என் தந்தையின் பெயர் முகமது காசிம் அலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இந்த விழாவில் அமானத் அமானிதம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஒரு பொருளை அல்லது ஒரு சொல்லை அல்லது ஒரு செயலை ஒருவரின் பாதுகாப்பிலும் பொறுப்பிலும் ஒப்படைப்பதற்கு அமானத் என்று அரபியில் சொல்லப்படுகிறது. அமானத் என்ற சொல்லுக்கு ஷரியத் என்ற இஸ்லாமிய சட்டங்களில் விரிந்த பல பொருட்கள் உண்டு. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளையோ செல்வத்தையோ பொறுப்போடு பாதுகாத்திட வேண்டும் என்பது ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாகும். இந்த பொறுப்பை நிறைவேற்றுகின்ற போது நாம் நடந்து கொள்ளும் முறைகளை பற்றி மறுமையில் இறைவனால் கேள்வி கேட்கப்படுவோம் என்ற உணர்வு ஒவ்வொரு முஸ்லிமும் உணர வேண்டும். பிறர் நம்மிடம் ரகசியமாக வைத்திருக்கும்படி ஒரு விஷயத்தை கூறினால் அதுவும் அமானிதமாகும். ஒரு பொருளை இன்ன நேரத்தில் இன்னவரிடம் ஒப்படைத்து விடும்படி கூறியிருந்தால் அதுவும் அமானிதமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா விட்டு மதினாக்கு ஹிஜ்ரத் செய்யும் போது அவங்ககிட்ட அமானித பொருட்கள் இருந்தனால உரியவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹுவை மக்காலே விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களும் உரியவங்களிடம் கொடுத்துட்டு மதினாக்கு ஹிஜ்ரத் செய்ய வந்தாங்க. அவங்க அந்த அமானிதத்தை எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நம்மனா என்ன செய்வோம்? மறுமை நாளில் சொர்க்கவாசி என்று தீர்ப்பு செய்யப்பட்டவர் சொர்க்கம் நுழைவதற்கு கடனும் அமானிதமும் தடையாக நிற்கும். என்னை நிறைவேற்றிவிட்டு அவை முறையில் செல் என்று சொன்னால் அந்த நாளில் யாரும் எதையும் செய்ய இயலாது. எனவே சொர்க்கம் நுழைவது தடையாகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை பெறுவதற்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வை அப்துல்லா இப்னு அபிஹமர் அலி அல்லா அப்துல்லா இப்னு அபிஹமர் அலி அவர்கள் கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில பொருட்களை விற்பதற்காக ஒப்பந்தம் செய்தேன். ஆனால் சில பொருட்கள் விற்காமல் தங்கிவிட்டன. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்து தருகிறேன் என்று வாக்களித்தேன். அதன் பின்னர் நான் அதை மறந்துவிட்டேன். 3 நாட்களுக்கு பின்னர் அது எனக்கு நினைவுக்கு வந்தது. உடனே நான் வாக்களித்த இடம் நோக்கி விரைந்தேன். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்ததை கண்டேன். என்னை பார்த்து மன்னலர், ஏ வாலிபவரே, என்னை சங்கடத்திற்குள்ளாக்கிவிட்டீர். உங்களுக்காக இங்கு 3 நாட்களாக காத்திருந்தேன் என்று மட்டும் சொன்னார். பிறருக்கு வாக்களிப்பதும் அமானிதமே, அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். கடனும் அமானிதமே. பாவமான காரியங்களுக்கு வாக்குறுதி அளிக்கக்கூடாது என்று நபி தோழர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் உரையாற்றும் போதெல்லாம் இவ்வாறு கூறுவது வழக்கம். தன்னை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை காப்பாற்றாதவன் ஈமான் இல்லாதவன் தான். தந்த வாக்குறுதியை காப்பாற்றாதவன் இஸ்லாத்தை புறக்கணித்தவன் ஆவான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமானிதத்தை பேணி வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.